வணக்கம் அண்ட் welcome. உங்க மியூசிக்ல நாங்க நடந்து வந்தாலே ஹீரோ மாதிரி ஃபீல் ஆகும். நீங்களே நடந்து வரீங்களா, வேற மாதிரி இருக்கு சார் பார்க்க. Love you sir. வேற லெவல்ல இருக்கு சார் ட்ரெய்லரு.
Thank you.
செலிப்ரேட் பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க. உங்களுக்கு எப்படி இருந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மியூசிக் பண்ற போன்றது தெரியும். ஸோ இந்த மேஜிக்கல் காம்போ பற்றியும் இந்த ட்ரெய்லரை பற்றியும் ஒரு சில வார்த்தைகள் சார். ஏன்னா இது ஒரு பயங்கரமான காம்போ, அவ்வளவு கொண்டாடி இருக்கோம். ஸோ இந்த காம்போவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். Kamal sir, Mani sir, Simbu, Trisha, Aishwarya, everybody. யூஸ்வலாக எனக்கு மூணு வேர்ஷன் வரும் ட்ரெய்லர். ஒரு ட்ரெய்லர் வரும், அப்புறம் இன்னொரு ட்ரெய்லர் வரும். இதுல ஒரே trailer sixer. The way they put the trailer together and the way they're celebrating, the energy of the film is fantastic. Lovely to see you all. Thank you.
Sir, already ஒரு பாடலை கேட்டு பயங்கரமா என்ஜாய் பண்றோம். விண்வெளி நாயகாவோட ஃபுல் வெர்ஷன் எப்ப சார் ரிலீஸ் பண்ண போறீங்க? எப்ப சார் கேட்க போறோம்?
Music release.
அதுக்காக வெயிட்டிங் சார். அன்னைக்கு அன்னைக்கு நம்ம எல்லா பாடலும் கொண்டாட போறோம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர்த் எல்லா பாட்டையும் என்ஜாய் பண்றதுக்கு வெயிட்டிங் சார். உங்களுக்கு எந்த பாட்டு சார் பயங்கர ஃபேவரட்? ஏன்னா நல்லதா ஒரு டியூன் இருந்தா அதை நீங்க எடுத்து பாடுவீங்க எப்பவுமே.
என்னோட பாட்டு படத்துல ஒண்டி தான் வரும் நினைக்கிறேன்.
இருக்கா சார்?
<laughs>
அதுக்காகவும் வெயிட்டிங் சார். ஸோ அதுக்காகவும் நாங்க வெயிட்டிங் சார். அண்ட் நாங்க எல்லாரும் அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த மூமெண்ட் கமல் சாருக்கு உங்களுடைய இசை வர்றப்ப எப்படி ஒரு ஃபீல் இருந்தது? ஏன்னா Kamal sir, Simbu sir, Mani sir, Trisha ma'am, A R Rahman sir, இது தனித்தனியாவே பயங்கரமான காம்போ, சேர்ந்தா அல்டிமேட். ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது? எவ்வளவு special sir Thug Life?
I enjoyed every bit of this. Like, uh, ஒவ்வொருத்தரோட performance was fantastic, and I hope this movie does well with your support.
Thank you sir. Twenty fourth celebrate பண்ண போறோம். நீங்க மேடையில் இருக்க எந்த ஒரு நேரத்திலேயே one more time kind request sir, எல்லாரும் மேடைக்கு வந்தீங்கன்னா அந்த போட்டோ மூமெண்ட் மட்டும். Kamal sir please join us on stage. Mani Ratnam sir, Mani Ratnam sir, Simbu sir and Trisha ma'am.
பாடல் எப்படி வந்திருக்குங்கிறத இவர் தான் சொல்லணும். அவரும் சொல்லலாம், ஆனா இவர் சொன்னா நல்லா இருக்கும். நான் வந்து எல்லா பாட்டையும் கேட்கல, பிட் பிட்டா தான் கேட்டிருக்கேன். ஸோ இவர் தான் முழுசா கேட்டிருப்பார்.
இன்னும் அவரும் கேட்கல, இன்னும் அவரும் ஃபுல்லா கேட்கல.
பாட்டு எப்படி வரும்? ஒரே மாதிரி தான் வரும். ஏஆர் பக்கத்துல இருக்காரு. ஸோ அதை வந்து டவுட்டே இல்லாம we just have to walk through it. சீக்கிரம் முடிச்சு கொடுங்க.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வைவாக்கு வந்து நிக்கிற மாதிரி ஜாலியா பேசிட்டு இருக்கீங்க சார். தமிழ் சினிமாவே மொத்தமா உங்க கையில தான் இருக்கு. Thank you so much sir. அடுத்த வாரம் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வெயிட்டிங். அண்ட் ட்ரெய்லர் அது வரைக்கும் நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். அஞ்சாம் தேதி தேட்டர்ல மொத்தமா கொண்டாடுவோம். So June fifth waiting and twenty fourth பாடல்கள் கேட்க போறோம். ஆடியோ லான்ச்சஸ் சிறப்பா செலிப்ரேட் பண்ண போறோம். Thank you entire team சார்பாக ஒரு பெரிய பெரிய நன்றிகள். ஏன்னா இந்தியால இருந்து வந்திருக்க அத்தனை இன்ஃபுளுன்ஸ்க்கும் தக்ஃபுளுன்சஸ்க்கும் ஒரு பெரிய நன்றி. On behalf of team Thug Life, like to thank you so much. And உங்களுக்கும் அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி.